கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தையும் மிதுன ராசிக்கு கொடுக்கட்டும். போராட்ட கழகத்தையும் போராட்ட களத்தையும் கழகத்தையும் தனக்கு ஏற்ற மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எப்பேற்பட்ட போராட்ட கழகமாக இருக்கட்டும், களமாக இருக்கட்டும். ஒரு பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. வசூல் ராஜா MBBSன்னு ஒரு படம். கலக்க போவது யாரு, அந்த பாட்டு போட்டு கேளுங்க. இது என்னமோ மிதுன ராசிக்காக ஆப்டான பாட்டு அது. அதில் ஒரு வார்த்தை வரும், தேன் பெருசா சமுத்திரம் பெருசா அப்படின்னு. தேன் தான் அது நான் தான். எப்படி மிதுன ராசியை பற்றி தேன் தான் அது நான் தான். மிதுன ராசிக்காரர்கள் தேன் போன்றவர்கள். சமுத்திரம் பெருசு, ஆனால் உப்பு. தேன் சின்னது தான், ஆனால் அது இனிப்பு. இன்னைக்கும் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களும் சரி, உதவிக்கு ஒத்தாசையாக இருப்பவர்களும் சரி, மற்றவர்களை ஏற்றி விடுபவர்களும் சரி, ஏணியாக இருப்பவர்கள் மிதுனமே. என்ன பட்டிமன்றமா நடக்குது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இல்லை அன்பு சகோதர சகோதரி நண்பர்களே, இந்த சிவஸ்ரீ சேனலை பார்க்குறீங்க. இந்த sivasri manikandasivam சேனலில் இன்றைக்கும் சரி நேற்றும் சரி, இது ராசிக்காரர்களுக்காக உள்ள சேனல். உங்களை நான் வழிபடுத்துறதை விட உங்களுக்கு வழி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு பதிவு போட்டிருந்தேன், பார்த்தீங்களான்னு தெரியல, வேணா போய் பாருங்கள். நான் சேனலை பாருங்கன்னு சொல்கிறதுக்காக நான் வரலை. இந்த பதிவு பார்க்கணும்னா இன்னொரு பதிவை பார்த்துருந்தா ஒரு தெளிவு கிடைக்கும். பிரம்மன் எழுதிய விதின்னு போட்டிருக்கோம். அதாவது பிரம்மனின் கிறுக்கல்கள் அப்படின்னு கடந்த பதிவு போன பதிவு போட்டிருந்தேன். அதோடைய தொடர்ச்சி தான் இது. எண்ணற்ற சோதனைகளை கடந்திருக்கக்கூடிய இந்த ராசிக்கு, மிதுன ராசிக்கு மனக்கவலைகளே இல்லாமல் மனக்கவலைகளை தீர்ப்பது எப்படிங்கிற மருந்து மிதுனத்திற்கு உண்டு. மனக்கவலைகளை தீர்க்கக்கூடிய மருந்து.
ஏன்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நிறைய கவலை இருக்குது. ஆனால் அந்த கவலைகளை எல்லாம் ரொம்ப நாடி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதை விட்டுடுவீங்க. உண்டா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த கவலையை விட்டுருவீங்க. தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்க முடியாது. இதை புரிந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மனக்கவலை தீர்க்கக்கூடிய மருந்து உங்கள்கிட்ட உண்டு. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? மௌனமும் சிரிப்பும். மிதுன ராசியோட கைவந்த கலை மௌனமும் ஒரு மகிழ்ச்சியும். அது மன வருத்தத்தையும் மனக்கவலையையும் தீர்க்கும். அப்பப்போ எப்படி தான் ஃப்ரெஷ்ஷாக வரீங்கன்னே தெரியாது. இதுதான் உங்களுடைய ப்ளஸ்ஸு. இதுதான் மிதுனத்துக்கான ப்ளஸ்ஸு. அந்த மனக்கவலைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ராசி. உங்களை விட எல்லாம் கவலைப்படுறவங்க ரொம்ப கம்மி. அந்த மனக்கவலையை விட்டு வெளியில் வரீங்க பாருங்க, இதுதான் மிதுனத்துடைய ப்ளஸ்ஸு. ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்த இடத்துக்கு போகணும். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய என்ன சொல்லுவாங்க, கடமைகள் காத்திருக்கு. ஏன்னா நீங்கள் தலைமை பண்பு கொண்டவர்கள், தலைமை பதிவு கொண்டவர்கள். அந்த பதவிகள் வந்து சேரும். ஒன்றும் இல்லாமல் இருக்குங்க, உங்களை தேடி அந்த பதவி வருங்க. நீங்கள் எந்த பதவியும் தேடி போக வேண்டாம். அதான் மிதுனம். எந்த பதவியும் நீங்கள் தேடி போக வேண்டாம். மிதுனத்தை தேடி பதவி வரும். எல்லா தலைமை பதவி. வீட்டிலங்க மருமக மிதுனத்தில் இருப்பா. அந்த வீடே அவளுக்கு அடிமையாக இருக்கும். அவ்வளோ நல்ல விதமாக அந்த வீட்டை நிர்வாகம் பண்ணுவா குழந்தை. நான் சொல்கிறது புரியுதா? அவ்வளோ நல்ல மாமனார் பொறுப்பை மருமகள்கிட்ட ஒப்படைச்சிடுவார். மாமியார் திருப்பி எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மருமக அவ்வளோ சாந்தம், சிரித்த முகத்திலே வேலை வாங்கிடுவா. புரிஞ்சுக்குங்க. தலைமை பதவிங்கிறது தாராளமாக வரும். படிப்பு ஆற்றல், அதாவது நம்மளுடைய வளர்ச்சியை உண்டு பண்ணுறதுக்கு நான் MBA PhDலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 6ஆம் வகுப்பு படித்து தாண்டினாலே அந்த அறிவை விட என்கிட்ட இருக்கிற அறிவு 60 வயசுக்குள்ள அறிவு இருக்கும். இதான் மிதுனம். 6ஆம் வகுப்புக்கு இருக்கிற அறிவை விட 60 வயசு அறிவு 7ஆம் வகுப்பில் வந்துடும். அப்போ அனுபவ அறிவு அதிகம். கற்பூர புத்தின்னு வாங்க. என்ன புத்தி? கற்பூர புத்தி. கப்புன்னு பத்திக்கிறது. கெட்டதையே நினச்சிக்கிட்டு வாழ்றது கிடையாது. கெட்டவனுக்கு கூட நல்லது பண்ணக்கூடிய அருமையான ராசி. அதனால தான் சொன்னேன், தலைமை பதவிகள் கிடைக்கும், தலைமை பொறுப்புகள் கிடைக்கும் மிதுனத்துக்கு.
சார் தகரன்னு உங்களை தூக்கி எறிஞ்சால் கூட குளிக்கிறாங்க பாருங்க, குளிக்கிற இடம், அந்த இடத்துல மரபாக மற்றவங்களுக்கு மானம் போயிடக்கூடாதுன்னு காக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மற்றவர்கள் மானம் போகக்கூடாதுன்னு காக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உண்மையா இல்லையா யோசிச்சு பாருங்க. அப்படி ஏண்டா இந்த ராசியில பிறந்தோன்னு நினைக்காதீங்க. இந்த ராசியில பிறந்ததுக்கான பலன் மற்றவர்களுக்கு உதவி பண்றது, மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறது. அது மட்டும் இல்லை, இந்த மிதுன ராசியில பிறந்தவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. சார் காசு இருக்காது சார், கஷ்டம், பஞ்சம், வறுமை, பதவி இல்லை சார், சாப்பாடு கூட கிடைக்காது சார். ஆனால் ஒரு டம்ளர் தண்ணியை குடித்தாலும் சந்தோஷமாக குடிக்கக்கூடியவர்கள். யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டு சோறு போட்டுருவாங்க. பசியை மிதுன ராசிக்காரர்களுடைய பசி இன்னொருத்தவங்களுக்கு தெரியும். இதுதான் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுடைய பசி இன்னொருத்தவர்களுக்கு தெரியும். அப்படின்னா பார்த்துங்க, இப்போ மிதுன ராசியை நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன, ஒரு காலத்தில் மிதுனம் வலிமையான ராசியாக வரும். இன்னைக்கு நீங்கள் சோகமாக இருக்கீங்களா, தொய்வாக இருக்கீங்களா, ஒன்று நடக்கலன்னு நினைக்கிறீங்களா, நாளைக்கு நீங்கள் நடக்கும். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்று குறையாத தங்கம் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். ஒரு பாட்டு இருக்கு, புரட்சி தலைவருடைய பாடல், பழைய படம். எவ்வளோ பெரிய சபையில் நடந்தாலும் மிதுன ராசி கொஞ்சம் கூட சலனமே இல்லாமல், சலசலப்பு இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள். ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படம், எதை எடுத்தாலும் கையை தூக்கி காட்டுவார், எல்லாம் அவன் அப்படின்னுவார். அது மாதிரி மிதுன ராசி, நான் இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் அது அவன் தான் ஐயா, நல்லா இருந்தாலும் அவன் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால தான் எல்லா எளிமையையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், எளிமையையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். எளிமை எனிமி ரெண்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் எப்பொழுதும். அதனால தான் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஒருவேளை துன்பம் இருந்தால் பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் துன்பம்னா என்ன பண்ணுறது? துன்பத்தை ஏற்றுக்கிறோம் ஐயா, பிரச்சனை தானே சந்திக்கிறோம். பிரச்சனையை சந்திப்பதில் நாங்கள் தான் முதலிடம். இந்த பழைய பாட்டு ஒன்று, இந்த விளம்பரம் ஒன்று போடுவாங்க. தேட்டர்லலாம் போய் உட்காந்துருக்கீங்களா? லைபாய் சோப்புக்கு பழைய விளம்பரம் அது.
அது மாதிரி எல்லா பிரச்சனையும் சந்திக்கிறதுல முதல் இடத்துல, அதில் கூட மகிழ்ச்சி உண்டு. ஏன்னா அதில் வெற்றி பெறுவோங்கிற எண்ணம் மிதுனத்துக்கு உண்டு. அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட், அதுதான் மிதுனத்தோடைய ப்ளஸ். அப்புறம் ஏங்க நம்ம கவலைப்படுவானே? ஏன் மிதுன ராசியில் பிறந்தோன்னு ஏன் கவலைப்படுவானே? ஏன் பிரம்மன் இப்படி நம்மளை கிறுக்கிட்டான்னு கவலைப்படுவானே? கவலையெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. உண்மையிலேயே இதுதான் மிதுனம். மிதுனத்திற்கு துர்மரணங்கள், துஷ்ட சிந்தனைகளே வராது. துஷ்ட சிந்தனைகள் மனசால கூட ஒருத்தவன் கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கிடையாது. துஷ்ட எண்ணமே மிதுனத்துக்கு வராது. ஆனால் மிதுனத்தை பற்றி கொடூரமாக பக்கத்தில் உள்ளவங்க பேசுவாங்க, அதுவும் காது கொடுத்து கேட்பாங்க. அவங்களுக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள். கொடூரமாக பேசுவாங்க, நமக்கே சிரமமாக இருக்கும், என்னப்பா இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு. ஆனாலும் அவங்களையும் கலங்க விடாமல் அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனால தான் மிதுனத்துக்கிட்ட வந்து யமனே போகிறதா இருந்தாலும் பயந்து போவான். நான் வந்து இங்கே இவ்வளோ தயக்கம் இருக்கும். அதனால தான் யம பயத்தை விளக்கியவர்கள். சரித்திரம் படைக்கிறவங்க என்றைக்குமே யம பயமே இருக்காது அவங்களுக்கு. அவ்வளோ சீக்கிரம் மிதுனத்தை கீழே தள்ளிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ சீக்கிரம் மிதுனத்தை தள்ளிட முடியாது கீழே. ஏன்னா நல்லவர்கள் நட்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய விஐபிகள் நட்பு கிடைக்கும், நல்ல மனிதர்களோட நட்பு கிடைக்கும், நல்ல பழகக்கூடியவர்கள் நட்பு கிடைக்கும். யாருக்கிட்ட என்ன நட்பு கிடைக்குதோ அதை வைத்து பயன்பெற்று வெற்றி பெறக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மீண்டும் சொல்கிறேன், யாருக்கிட்ட என்ன நட்பு கிடைக்கிறதோ அதை வைத்து பயன்பெறக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இதான் மிதுனம். இன்னும் சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்ண முடியும். அவர்கள் உண்மையில் அன்னையை, பராசக்தியை, இந்த உலகத்தில் கடவுளை நேராக பார்க்கும் வல்லமை படைத்தவர்கள். ஏன்னா பசியை பார்த்துருப்பாங்க, பட்னியை பார்த்துருப்பாங்க, வறுமையை பார்த்துருப்பாங்க, பஞ்சத்தை பார்த்துருப்பாங்க. இது எல்லாம் பார்த்ததுனால, கடவுள் அவர்கள் பார்த்ததுனால தான் அடுத்த வெற்றி அவர்களுக்கு கிடைக்கும். இந்த சின்ன பொருளை கூட பத்திரமா பார்த்துக்கணும்னு எண்ணம், கௌரவம் குறைஞ்சிடக்கூடாதுங்கிற எண்ணம், நம்மளை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிற எண்ணம். அதை மீறியும் சொல்கிறாங்க நிறைய பேர், அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவன் பொய் சொல்கிறான், நம்மளை கீழே தள்ளுறதுக்கு பண்ணுறான்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் மிதுனராசிக்காரர்கள் என்றைக்குமே தெளிவாக இருக்கக்கூடியவர்கள்.
அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு யோகமான ஜாதகம். மிதுன ராசிக்காரர்கள் எல்லாம் அறிந்தவர்கள், எல்லாம் அறிந்தவர்கள். நான் மீண்டும் ஒரு வார்த்தையை சொல்றேன். கடவுளை நேராக பார்க்கக்கூடியவர்கள், பார்த்தவர்கள் பல இடங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சன பொழுதுல ஒரு விஷயம் நடந்திருக்கும், அந்த இடத்துல கடவுளை நீங்கள் பார்த்துருக்க முடியும். அது விபத்தாக இருக்கலாம், குடும்பத்தில் அவசொல்லா இருக்கலாம், எப்படியோ காப்பாற்றிருப்பார் ஆண்டவன். அதுதான் காசு பணம் மட்டும் இல்லைங்க வாழ்க்கை, கௌரவம் தான் வாழ்க்கை. இதை உணர்ந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா நல்லவங்க நட்பை நம்ம தக்க வச்சுக்கணும்னு போராடக்கூடியவர்கள். எவ்வளோ பெரிய பதவி வந்தாலும் ஆடாதவர்கள். என்ன வேஷம் போடுறோமோ அந்த வேஷத்துக்கு அளவுக்கு நடிக்கக்கூடியவர்கள். சில பேர் சொல்லுவாங்க, காசுக்கு மேலே கூவுறாய்யா ஒய்யால் அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் இல்லை. என்ன வேஷம் வந்தாலும் அதை சிறப்பாக நடிக்கக்கூடியவர்கள். அந்த வேஷம்தான், அதுக்கு மேலே போகாது. அதனால தான் அவங்களுக்கு துஷ்ட விஷயங்கள் கூட கிட்டக்க வராது. எதுவும் துஷ்ட விஷயங்கள் கூட மிதுனத்துக்கு கிட்டக்க வராது. அதனால தான் நான் சொன்னேன் முதல்ல, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு. ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு தடவை கஷ்டப்பட்டால் பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்தையே இஷ்டமாக்கி கொள்ளக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பு வரக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பு தானாக தேடி வரக்கூடியது. அதனால தான் மனக்கவலை இல்லாமல் இருப்பாங்க. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா. இந்த பாட்டு பார்த்துருக்கீங்களா? இதை அறிந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதனால உங்களுக்கு எந்த விதத்திலையும் இந்த பிரம்மனுடைய கிறுக்கல்கள் பாதிக்காது. இருந்தாலும் இந்த பிரம்மனுடைய கிறுக்கல்களுக்கு மருந்து இருக்கு இல்லையா? ஏன் பிறந்தோன்னு தெரிஞ்சதில்லை, இப்ப எதுக்கு பிறந்தோன்னு தெரிஞ்சதில்லை. இப்ப இந்த பிரம்மனுடைய கிறுக்கல்களுக்கான மருந்து கொடுக்கணுமே. ரெண்டே விஷயம்தான். இந்த புதன் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் மிதுனத்திற்கு. அவசியம் சொல்றேன், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள் வழிபாடு நிறைய செய்யுங்க. வயசுல பெரியவங்க யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்க காலில் விழுந்து கும்பிடுங்க. அது ஒன்று போதும், உங்களுக்கு தலைமை பண்பு வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நீங்கள் ஒன்று கற்றுக்கிட்டீங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க, கற்றுக்கிட்டே இருங்க. படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. கல்யாணமாகியும் படிங்க, குழந்தை பிறந்தும் படிங்க. தொழில் கற்றுக்கக்கூடியவர்களாக இருந்தால் வாழ்க்கையில் எத்தனை ஆண்டுகளானாலும் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டே வாங்க. உங்களை நீங்கள் வளர்ச்சிக்குள்ளே கொண்டு போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் நின்றுட்டீங்கன்னா உலகம் ஸ்தம்பிச்ச மாதிரி.
நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நாள் உங்கள் வீட்டை விட்டுட்டு ஒரு 3 நாள் ஊருக்கு போங்க. 3 நாள் கழித்து வீட்டை வந்து பாருங்கள். சவால் விடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போதான் தெரியும் மிதுனம் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு. ஆனால் மிதுனத்தை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க. ஆனால் இல்லைன்னா தான் தெரியும் அருமை. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு என்றைக்குமே துர்கா பரமேஸ்வரி கை கொடுப்பா, அந்த ஸ்ரீமன் நாராயணன் கை கொடுப்பார். அதனால தான் சொன்னேன், ஆழ்வார்களும் நாயன்மார்களையும் வழிபாடு பண்ணுங்க, குருமார்களுக்கு மரியாதை கொடுங்க, அவர்கள்ட்ட நிறைய பிளெஸ்ஸிங் வாங்குங்க. ஃபஸ்ட்டு பரிகாரமே உங்களுக்கு அதுதான். அது ஒன்று போதும், நல்ல பேர் எடுத்தால் போதுங்க, மற்றதெல்லாம் தானாக வந்துக்கிட்டே இருக்கும். கெட்ட பேர் எடுத்தால் கொஞ்ச நாள் தான் வாழ்க்கை, நிலையில்லாத வாழ்க்கையாக போயிடும். இது நிரந்தர வாழ்க்கைக்கு நான் தீர்வு சொல்கிறேன். தெய்வ பலம் மிதுனத்திற்கு உண்டு. நாயன்மார்கள், ஆழ்வார்கள் வழிபாடு, துர்கா பரமேஸ்வரி வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, ஆலங்குடி, திருச்செந்தூர் குரு வழிபாடு பண்ணுங்க. காரைக்குடியில் பெருமாள் கோவிலுக்கு எதுக்க ஒரு சிவன் கோயில் இருக்குது பக்கத்தில், அதுக்கு எதுக்க பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஆலமரத்துக்கு நல்ல பெரிய ஆஜானுபாகு ஒரு 5 அடியில் இருப்பார் குரு பகவான். முடிஞ்சால் காரைக்குடி போய் அந்த குரு பகவானை தரிசனம் பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி பார்வையில் இருப்பார், தனி சன்னதி. மிதுன ராசிக்காரர்கள் அவசியம் வழிபாடு பண்ணுங்க. அதுமாரி காரைக்குடிக்கும் பக்கத்தில் அரியக்குடின்னு சொல்லுவாங்க, அங்கே பெருமாளை போய் சேவிங்க. அரியக்குடி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும், உயர் பதவிகள் கிடைக்கும், தலைமை பண்பு கிடைக்கும். அங்கே ஒரு கருடன் இருப்பார், அந்த கருடாழ்வாரை சேவிக்கணும். அரியக்குடி போயிட்டு கருடாழ்வாரை சேவிக்கணும். அவசியம் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். ஆனால் கருடன் எங்கே இருக்கான்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். அரியக்குடியில் போய் பெருமாளை, காரைக்குடியில் இருக்குது அந்த அரியக்குடிங்கிற ஊர், அங்கே போய் பெருமாளை சேவிக்கணும். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையில் அவசியம் போங்க. அங்கே போயிட்டு அவசியம் பெருமாளை சேவிச்சுட்டு அங்கே கருடாழ்வாரை சேவிங்க, பெரிய மாற்றம் ஏற்படும். அதே ஊரில் குரு தட்சிணாமூர்த்தி இருக்கார், அவரையும் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரே இடத்துல அமைஞ்சு போச்சு. முடிஞ்சதுன்னா தேவிப்பட்டணம் போய் நவக்கிரக வழிபாடு அவசியம் பண்ணணும் மிதுன ராசிக்காரர்கள். தேவிப்பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க, ராமேஸ்வரம் போகிற ரூட்டில் இருக்குது. அங்கே போய் நவக்கிரக வழிபாடு அவசியம் பண்ணுங்க. நவக்கிரக தோஷம் விலகும். இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த விஷயங்கள்லாம் விலகிடும்.
ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் மிதுன ராசிக்கு பெரியவர்களோட ஆசீர்வாதம் தான் தேவை. ஒருத்தவங்களை கூட வயசில் பெரியவங்களை பகச்சிக்காதீங்க, வேண்டாம். அந்த ஒரு உறவு நமக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும். ஆமாங்க, அந்த ஒரு உறவு இது என்ன செய்ய போகுதுன்னு நினைப்போம். ஊர்லேருந்து 4 பேர் வந்திருப்பாங்க, இது கூக்குரல் விடும், முடிஞ்சு போச்சு, நம்ம பிளான் எல்லாம் அவுட்டு. அந்த ஒரு உறவை நம்ம பார்த்துக்கணும். அப்படின்னா ஏதோ ஒரு உறவு நமக்கு வில்லங்கமாக இருக்குன்னு அர்த்தம். நிறைய பொறுப்பு வந்துக்கிட்டே இருக்குங்க. பொறுப்புனா என்னென்னா குடும்ப பொறுப்பு, அப்புறம் சமுதாய பொறுப்பு. ரெண்டு பக்கத்துலேயும் உள்ளவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். சமுதாய பொறுப்பும் வரும், குடும்ப பொறுப்பும் வரும். என்னமோ நம்மளை இழுச்ச வாயின்னு எழுதியிருக்கான்னு கூட கேட்பாங்க சில பேர், ஏன் என்னையே பார்த்து எல்லா வேலையும் செய்வாங்கிறீங்க அப்படின்னு. அதுதான் கருடன் தரிசனம் பண்ணுங்க. எங்கே கருடன் பிறந்தாலும் கருடனை தரிசனம் பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாய்ப்பு கிடைச்சதுன்னா திருவல்லிக்கேணியில் பார்த்த சாரதியும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளையும் பிரார்த்தனை பண்ணுங்க. முடிஞ்சால் தரிசனம் பண்ணுங்க. ஒன்றே சிரமப்பட்டு போவேணாம். அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை கொடுங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளே உன்னை பார்க்கணும் அம்மான்னு சொல்லுங்க. மிதுன ராசிக்காரர்கள் பார்த்த சாரதியே உன்னை பார்க்கணும்ப்பான்னு அவர் நமக்கு விசா போட்டு அனுப்புவார். சார் உள்நாட்டில் ஏது சார் விசான்னு நீங்கள் கேட்கலாம். அவரை பார்க்க விசா வேணும். ஃப்ளைட்டில் போகிறது மட்டும் இல்லை, ஏரில் போகிறதுக்கு தான் விசா. நம்மளும் ஏரில் தான் போகிறோம். இந்த ஏர் உள்ளே இருக்கிற அந்த பிராணன் வந்து அங்கே போகணும். அந்த இடத்துக்கு போனால் தான் சுவாமியை பார்க்க முடியும். அதுக்கு இந்த பூத உடம்பு போகணும். அதுக்கு விசா அவர் போடுவார். மிதுன ராசிக்காரர்களை கவலை வேண்டாம். இதுவரைக்கும் ஏன் பிறந்தோன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் பிறந்திருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் பெரிய அச்சீவ்மெண்ட் கோல் ரெடியாக இருக்குது. அதுக்குள்ளே வாங்க. கண்டிப்பாக மன வலிமையோடு பல விஷயங்களை சந்திக்க போகிறோம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். தெய்வ பலமும் திகட்டாத இன்பமும் பல பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிற மிதுனத்திற்கு என்றும் உண்டு உண்டு உண்டு. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.